நீங்க சாப்பிட்றது இப்படி இருந்துச்சுன்னா சுகர் ஏறவே ஏறாது. ஆமாங்க, சர்க்கரை அளவை சீராக கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிறதுக்கோ சர்க்கரை நோயாளிகள் அவர்கள் சாப்பிடும் தினசரி உணவு முறை மற்றும் சாப்பிடும் நேரத்தை மாற்றி அமைச்சிக்கணும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் சர்க்கரை நோயாளிகள் சாப்பிட்டதுக்கு அப்புறமா அவங்களுடைய சர்க்கரை அளவு அதிகரிக்க காரணம் என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். இந்தியாவில் சர்க்கரை நோயாளிகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வருது. சர்க்கரை நோயாளிகள் எப்படியாவது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த வேண்டும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அவங்களுடைய சரியான நேரத்தில் சரியான உணவுகளை சாப்பிடாத காரணத்தினாலும் சர்க்கரை அளவு சாப்பிட்றதுக்கு முன்பு குறைவாகவும் சாப்பிட்ட பிறகு திடீர்னு அதிகரிக்கவும் செய்யுது. இப்படி திடீர்னு ஏறி இறங்கும் அதிக சர்க்கரை அளவால இதய பாதிப்பு, சிறுநீரக பாதிப்பு, ஸ்ட்ரோக், கால் பாதத்தில் பிரச்சனை ஆகியவை ஏற்படுறது உண்டு. அதனால இதை தவிர்க்கிறதுக்கு சர்க்கரை அளவை சீராக வச்சிருக்கிறது ரொம்பவே அவசியம். சாப்பிட்றதுக்கு முன்னாலேயும் சாப்பிட்டதுக்கு பின்னாலேயும் ஏறி இறங்கும் சர்க்கரை அளவை சீராக கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு சர்க்கரை நோயாளிகள் அவர்கள் சாப்பிடும் தினசரி உணவு முறை மற்றும் சாப்பிடும் நேரத்தை மாற்றி அமைச்சிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. வழக்கம் போல காலையில நிறைய சாப்பாடு, மதியானம் அளவு சாப்பாடு, இரவு குறைவான சாப்பாடு, இடையில டீ காஃபி அப்படின்னு இல்லாம சாப்பிடும் நேரத்தையும் உணவு முறையையும் அளவையும் மாற்றி அமைச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சாப்பிடும்போது முதலில் நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிடுங்கள். உதாரணமா காய்கறிகள்ல சாலட், முளைக்கட்டிய தானியங்கள், அடுத்ததா புரோட்டீன்கள் நிறைந்த உணவுகளை சாப்பிடலாம். உதாரணமா பன்னீர், மீன், முட்டை, சிக்கன் மற்றும் பருப்புகள். கடைசியா கார்போஹைட்ரேட் உணவுகளை எடுத்துக்கலாம். உதாரணமா அரிசி சாதம், சப்பாத்தி, ரோட்டி, பிரெட் இந்த மாதிரி சாப்பிடும்போது உங்களுடைய சுகர் லெவல் கூடுவதை அது 30-50% தடுக்குது அப்படின்னு சொல்றாங்க. 2022ஆம் ஆண்டுல ஜப்பான்ல நடந்த ரிசர்ச்சில் சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடும்போது இந்த வரிசையில சாப்பிட்டா சுகர் லெவல் ஏறாது அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல காய்கறிகள், சமைத்தது அல்லது சமைக்காத சாலட்கள், கடைசியில கார்போஹைட்ரேட் உணவுகள் அப்படின்னு சொல்றாங்க. பழங்களை எப்போ வேணாலும் சாப்பிடலாம், பகல்ல சாப்பிட்டுக்கலாம். ஆனால் அதனுடைய அளவு 150 முதல் 20 கிராமுக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதிக அளவு சர்க்கரை உள்ள பழங்களை சாப்பிடும்போது அதனுடைய புரதச்சத்து நிறைந்த உணவுகளையும் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி சாப்பிடும்போது சுகர் லெவல் சட்டுன்னு ஏறாது. உதாரணமா மாம்பழம் சாப்பிடும்போது சேர்த்து பாதாமும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் சர்க்கரை நோயாளிகள் டீ, காஃபி குடிக்கலாம். ஆனால் தூங்கி எழுந்ததும் குடிக்காதீங்க. காலை 9 மணி முதல் 11 வரையிலும், மாலை 1 முதல் 3 மணிக்குள் சாப்பிடலாம் அப்படின்னும், எப்போ சாப்பிட்டாலும் முக்கிய உணவு சாப்பிட்ட 1 மணி நேரத்துக்கு பிறகு அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய 3 வேளை உணவிலும் புரதச்சத்து நிறைந்த உணவுகள் பரவலாக இருக்கணும். முக்கியமாக காலை உணவில் மதிய உணவை விட அதிகமான புரதம் எடுத்துக்கணும் அப்படின்னும், இதனால் உங்களுடைய தசைகள் வலுவாகவும் ஆற்றலுடன் செயல்பட உதவும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது, சர்க்கரை நோயாளிகள் 11 மணிக்கு சோர்வாக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா காஃபி, டீ குடிக்கலாம். உங்களால் எதையுமே செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் நீர் மோர் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். மோரில் சியா விதைகளை ஊற வச்சு அதை கலந்துட்டு எடுத்து குடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி குடிக்கும்போது உங்களுடைய வயிறு நிரம்பிய உணர்வு இருக்கும், சுகரும் ஏறாது அப்படின்னு சொல்கிறாங்க. டெசர்ட் உணவுகளான கேக், ஐஸ்கிரீம், பழங்கள், இனிப்பு பிஸ்கெட்டுகள் போன்றவற்றை நீங்கள் சாப்பிட விரும்பினா முன்பகல் நேரத்தில் மட்டுமே சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாலை ஸ்நாக்ஸுக்கு ஒரு சின்ன ஆப்பிள், கொய்யாப்பழம், சிறிய அளவிலான வெள்ளரிக்காய் அப்படின்னு ஏதாவது ஒன்று நன்றாக கழுவி சாப்பிடலாம். அது மட்டும் இல்லை, அதோடு சேர்த்து ஒரு டீ குடிச்சிக்கலாம். மாலையில் இந்த ஸ்நாக்ஸ் ஏன் முக்கியமானது அப்படின்னா, வேலைக்கு போகிறவங்க சில பேர் எதுக்குமே சாப்பிடாம இருக்கும்போது ரொம்ப பசியோடு வீட்டுக்கு வருவாங்க. அதனால் அவங்களால சமைக்கிற வரைக்கும் தாங்க முடியாது. அதனால் ஏதாவது சாப்பிட்றதுனால அவங்களுக்கு சர்க்கரை அளவு திடீர்னு உயரும். ஒருவேளை நீங்கள் வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வகை சுண்டல் ஒரு கப் சாப்பிடலாம். சர்க்கரை நோயாளிகள் சுகர் ஏறாமல் இருக்க சாப்பிடும் நேரத்தை இப்படி பிரிச்சுக்கலாம். காலை உணவு நேரம் காலை 8:30 முதல் 9 மணி வரையிலும், காலை சிற்றுண்டி காலை 10:30 முதல் 11 மணி வரையிலும், மதிய உணவு பிற்பகல் 1:30லேருந்து 2 மணி வரையிலும், மாலை சிற்றுண்டி பிற்பகல் 3:30லேருந்து 4 மணி வரையிலும், இரவு உணவு மாலை 7:30 மணி முதல் 8 மணி வரையிலும். எந்த நேரத்தில் எப்படி உணவை சாப்பிட்டாலும் முடிஞ்ச அளவுக்கு நல்லா மென்று சாப்பிட்டீங்க அப்படின்னா சுகர் சட்டுன்னு ஏறாது. இதை எல்லாருமே மனசில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சாப்பிடும் நேரத்தை பிரித்து அளவாக மாற்று வரிசையில் ஆரோக்கியமாக நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரத்தத்தில் சர்க்கரையின் அளவு திடீரென ஏற்றம் இறக்கம் இருக்காது. HbA1c அளவும் சீராக இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.